Hello friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான டீ கடை மசாலா வடை தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் பட்டாணி பருப்பு கூட எடுத்துக்கலாம். ரெண்டுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்ல தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் நல்லா ஊற போட்டுடலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 1 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பருப்பு நல்லா ஊறி இருக்குது. இப்போ தண்ணி வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த வடைக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய மசாலா சேர்த்துடலாம். 3 பல்லு பூண்டு, இஞ்சி, ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டியே குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கல்பாசி, ஒரு 4 கிராம்பு சேர்த்துருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வடைக்கு டேஸ்ட்டும் வாசனையும் தரக்கூடியது. கண்டிப்பாக சேர்த்துக்குங்க, மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. டீ கடையில் இப்படி தான் சேர்ப்பாங்க. அதனால தான் இந்த டீ கடை வடை வந்துட்டு ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கடலப்பருப்பை தண்ணி வடிகட்டிட்டு இது மசாலா கூட சேர்த்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, அப்படியே தான் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு பருப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு கால்வாசி பருப்பு முழுசாக இருக்குது, முக்கால்வாசி பருப்பு நல்லா மஞ்சி வந்திருக்கு. இப்போ ஒரு பவுலில் சேர்த்துடலாம். வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா நைஸாகவே அரைச்சி கொடுத்துருங்க. இல்லாட்டி அவங்க நல்லா மெல்லி சாப்பிட முடியாது. இப்போ எல்லாமே பவுலில் சேர்த்துட்டோம். இப்போ பொடியை நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை முழுசாக சேர்த்தோம்னா சாப்பிடும் போது எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. அதனால நம்ம முழுசாக கருவேப்பிலையை நல்லா நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ மல்லியிலையும் நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ 2 வெங்காயத்தையும் நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், கூடுதலான சுவை கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்குங்க. ஏதாவது பத்தெல்லாம் இந்த டைமில் நீங்கள் நறுக்கி சேர்த்துக்கலாம். உப்பு பத்தெல்லாம் இதே டைமில் சேர்த்துக்குங்க. காரம் பத்தலாலும் நீங்கள் வரமிளகா, பச்சை மிளகா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் பச்சை மிளகா வரமிளகா அப்படி அரைச்சி சேர்க்கும் போது வாயில் மாட்டாமல் இருக்கும் வடை சாப்பிடும் போது. இப்போ சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இந்த வெறுமாவை அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கையை நல்லா கழுவிட்டு இப்போ கையை தண்ணியில் தொட்டுட்டு அப்படியே உங்களுக்கு எவ்வளோ பெரிய வடை வேணுமோ அந்த அளவுக்கு மாவை நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இப்படி எல்லா மாவத்தையும் நல்லா உருட்டி எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வடை தட்டி போடும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
புதுசாக பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் ஆனவங்க வந்து ஆன் the ஸ்பாட்லேயே அப்படியே கையை தண்ணியில் நினச்சிட்டு தட்டி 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 சேர்த்துருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடேறி இருக்குது. இப்போ அடுப்பு நல்லா மீடியமாக நல்லா வச்சுக்கோங்க. இப்போ இடது கையில் இந்த மாவு உருண்டையை வச்சுட்டு வலது கையால் லைட்டாக அப்படி தட்டி இப்படி எண்ணெயில் சேர்த்துடலாம். இந்த எண்ணெய்க்குள்ளே எவ்வளோ மாவு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தட்டி வடையை சேர்த்துருங்க. கையில் எப்போ மாவு ஓட்டுதோ அந்த டைமில் மட்டும் கையை தண்ணியில் நினச்சிட்டு அப்புறம் அந்த மாதிரி உருண்டைகளை நல்லா தட்டி தட்டி சேர்த்துக்குங்க. அப்படி சேர்க்கும் போது கையில் வந்துட்டு மாவு ஒட்டாது. இதுக்காக நீங்கள் வாழையிலையோ பிளாஸ்டிக் கவரையோ தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. புதுசாக பண்ணுறவங்களுக்கு ஒரு 2-3 வடை போடுற வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்புறம் போக போக பழகிடும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். வடை சேர்த்த உடனே, தட்டி சேர்த்த உடனே நீங்கள் கரண்டி வச்சு உடனே கிண்டக்கூடாது. ஒரு 10 செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அப்படி கரண்டி வச்சு நம்ம அப்படியே எடுத்து எடுத்து கொடுக்கணும். வடவை தட்டி சேர்த்த உடனே கரண்டி வச்சு கிண்டுனா வடையெல்லாம் உடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி திருப்பி கொடுத்து வேக வச்சு எடுத்துக்கணும். கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாம் ஒரே கலராக நல்லா வெந்து வரும். இல்லாட்டி ஒரு பக்கம் ஒரு கலராகவும் இன்னொரு பக்கம் வேறு கலராகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கம் ஒரே கலராக நல்லா வெந்து வந்திருக்கு. வடையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். டீ கடையில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டு அதே வாசனையோட சூப்பரான நம்ம டீ கடை வடை நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் மொத்தமாக போட்டிருக்கோம். இப்போ டீ கடையில் கிடைக்கக்கூடிய அதே மாதிரி நம்ம நல்லா மெலிசாவும் கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ உள்ளங்கை அளவு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நல்லா பெருசாக தட்டி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நம்ம மெலிசாக தான் தட்டி எடுத்திருக்கோம். இப்படி மெலிசாக தட்டி சேர்க்கும் போது வெளியும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளுக்குள்ளேயும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சென்டரில் மட்டும் லைட்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். இப்படி சாப்பிடும் போது அப்படியே டீ கடையில் சாப்பிட்ற அதே ஃபீலாக இருக்கும். இது கூட டீயோ காஃபியோ வச்சு சாப்பிடும்போது இன்னும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். அதே போல் தான் இதுவும் நல்லா ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி திருப்பி கொடுத்துட்டு இப்படி நல்லா வடையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சூப்பரான மொறு மொறு டீ கடை வடை ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், கொஞ்சம் மொத்தமாக போட்டது பாருங்க, வெளியே நல்லா கிறிஸ்பியாக சவுண்டோடு இருக்குது, உள்ளுக்குள்ள நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வயசானவங்க கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக சாப்பிட்ருவாங்க இந்த மாதிரி வடை போடும் போது. நல்லா மெலிசாக தட்டி சேர்க்கும் போது இது கொஞ்சம் வயசானவங்க சாப்பிட்றது கொஞ்சம் சிரமம் தான், ஆனால் ரொம்ப மொறு மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கரண்டியில் எடுக்கும் போதே நல்லா சவுண்டோடு இருக்குது. இப்போ எண்ணெய் வடிகட்டி எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மள டீ கடை வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கம கமன்னு நல்லா மொறு மொறுன்னு டீ கடை வடை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, டாடா, பை, see you.